இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ. ஈவினிங் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அத்தையும் ஹீராவும் பக்கத்தில் இருந்த கோயிலுக்கு தான் போயிருந்தாங்க. நானும் ஸ்ரீ பாப்பாவும் கீழே இறங்கி வந்து நாங்களும் சாமி கும்பிடாச்சு. ஸ்ரீ பாப்பாவுக்கு இந்த பாட்டை போட்டு விட்டாலே பயங்கரமாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவா. அவளுக்கு பாட்டை போட்டுட்டு ஹஸ்பண்ட் ரொம்ப தலைவலிக்குது, எனக்கு ஆவி பிடிக்கணும்னு சொன்னனால அவங்களுக்கு வெந்நீரை போட்டுட்டு ஸ்ரீ பாப்பாவுக்கு கஞ்சியும் எனக்கு காஃபியும் போட்டு ரெண்டு பேருமே ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அப்புறம் நைட்டு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு தக்காளி சட்னி தான் அரைச்சிருந்தேன். தக்காளி சட்னி அரைச்சிட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டேன். ஹீரா நைட்டு ஊருக்கு போகிறனால சீக்கிரமாகவே இன்றைக்கி சாப்பாடு வேலை ஆரம்பிச்சிட்டு சட்னி அரைச்சிட்டு காலைல வச்ச கடப்பா அப்படியே இருந்துச்சு, அதையுமே லைட்டாக சூடு பண்ணி வச்சுட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு நானும் லாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டேன். எப்போதுமே ஹீரா ஊருக்கு போகிறப்ப மாமா இருப்பாங்க, மாமா தான் போவாங்க. இன்றைக்கி மாமா இல்லைன்றனால நானும் அத்தையும் தான் போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்தோம். பஸ் ஏற்றிட்டு வீட்டுக்கு வரப்போ ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருந்துச்சு, ஏன்னு தெரியும்.